காலெல்லாம் ஒரே வலியாக இருக்குது. ம்.
ஏண்டி 8 கிலோமீட்டர் போய் வந்து ரேஷன் கடைக்கு? ஏண்டி பக்கத்தில் வந்து ரேஷன் கடை? ஏண்டி ரொம்ப சீன் போடுற? ரொம்ப ஓவரா இல்லை உனக்கு?
ஏண்டி பக்கத்தில் உள்ள ரேஷன் கடை இருந்தாலும் எவ்வளோ நேரம் லைனில் நின்றுணும்மா? ஏடி ஒரு மணி நேரம் நின்று இருப்போம். அதான் காலாக வலிக்குது. கொஞ்சம் அமுக்கி விடா.
ம், அமுக்கி விட்றவா? காலை அப்படியே உடச்சு விட்டுறவா? கொடு, கால் கொடு.
ஏம்மா நீ ஒன்றும் அமுக்க வேணாம், ஒன்றும் வேணாம், ஆளை விடுமா.
ம், அவ்வளோ பயம் இருக்கட்டும், கால் அமுக்கணுமா?
இந்த வாட்டி போட்ட பருப்புல நல்லா இருந்ததுல்ல? நல்லா சுத்தமாக தான் இருந்தது. ஆமாம் ஆமாம், நல்லா இருந்தது. கடை பருப்பு மாதிரி இருக்குது. சீக்கிரமாக வந்துடும். கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்ததுன்னா டீ கடையிலேயே மழை வந்துட்டு இருக்கும். தப்ப கடையே அரைஞ்சிட்டு இருப்போம். பரவாயில்ல, சீக்கிரமாக வந்துட்டோம் வீட்டுக்கு. பாருங்க, தூர ஆரம்பிச்சிச்சு. ஆமாம் ராணி, இது மழை காலம்ல, அதான் மழை பெய்யுது, விட்டு விட்டு மழை பெய்யும். ஏன் அந்த மழை நைட்டு வந்து பெஞ்சா ஆகாதாம்மா? பகலில் தான் பெய்யுமா? ஆ, நைட்டு நம்ம தூங்கும் போது பெஞ்சா எவ்வளோ நல்லாயிருக்கும். பகலில் பெஞ்சு நீங்கள் வெளியில் போக முடியுதா?
அம்மா அப்படி எங்கே ஆஃபீஸ்க்கு போகிறீங்க பகலில்? ஊரை சுற்றி சுற்றி வந்து கதை பேசின்னு இருக்கேன். இந்த அம்மாவுக்காக மழை நைட்டில் மட்டும் பெய்யணுமா இந்த அம்மா ஊர் சுத்தத்துக்கு?
நீ மழை நஞ்சா ஒத்துக்க மாட்டேங்குடி. ஆ, அதனால தான் சொல்கிறேன்.
அப்போ வீட்லேயே அடக்கமாக இரு, மழை வந்து வெளியில் வராது.
மழைக்கு நான் ராத்திரி தெரியுமா பகல் தெரியுமா? அது எப்போ பெய்யணும்னு நினைக்குமோ அப்போ தாண்டி பெய்யும். அது மழை பெய்யும் போது மழை பெய்யுதே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறது. அதுக்கப்புறம் வெயில் காலத்தில் தண்ணி இல்லைன்னா ஐயோ தண்ணி இல்லையே, தண்ணிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு புலம்புறது. இந்த மழைலாம் பெஞ்சாதான் பூமியில் தண்ணி ஊறி அவன் மோட்ரு போட்டால் கிணத்துல தண்ணிலாம் வரும், மோட்டரில் தண்ணி வரும், கிணத்துல தண்ணிலாம் இருக்கும், ஏரியில் தண்ணி இருக்கும், நிலத்தடி தண்ணி இருக்கும். மழை பெய்யலனா வறண்டு போய் தான் இருக்கும். அப்புறம் எப்படி நமக்கு தண்ணி கிடைக்கும்? விவசாயத்துக்குலாம் அப்புறம் தண்ணி கிடைக்கும் ஏரியிலலாம்.
ம், மழை பெய்யுதுனால நம்மளுக்கு எவ்வளோ நன்மை இருக்குது. மழை மழை சொல்லிட்டு அந்த மழையை வந்து திட்டுறீங்க. மழை பெய்யுதுன்னு பகலில், அதுவும் பகலில் பெய்யுதுன்னு வேறு கஷ்டமாக இருக்குதான். இல்லையா? நீ வேணா பாலைவனத்துக்கு போயிடா, மழை பெய்யுது கஷ்டமாக இருந்தா. அங்கே தான் ஒரு டம்ளர் தண்ணி கூட எவ்வளோ கஷ்டப்படுறாங்க உனக்கு தெரியும். எத்தனை கிலோமீட்டர் நடந்து போய் அந்த மண்ணில் எங்கேயோ தண்ணி கிடைக்கும் அவ்வளோ ஆழத்தில். அங்கேருந்து தூக்கின்னு வருவாங்க எத்தனை கிலோமீட்டர். அந்த மாதிரி இடத்துக்குலாம் உன்னை ஒரு மாதம் டூர் அனுப்பிச்சு விடணும்டி, உன் கொழுப்பு அடங்கி போயிடும்.
ஆமாம் ஆமாம், நான் கூட பார்த்துருக்கேன் டிவிலாம். ஏம்மா நான் போலப்பாங்க, மழை பெய்யட்டும், பகலாக இருந்தாலும் போயிட்டோம், ராத்திரி இருந்தாலும் போயிட்டோம், நான் எதுவும் சொல்லலை. அக்கா பச்சரிசி வாங்கினீங்களா கும்திக்கா? ஆ வாங்கியிருக்கேம்மா. ஆமாம், இட்லிக்கெல்லாம் ஊற வைக்கிறதுக்கு பச்சரிசி வேணும்ல, இட்லிக்கு தோசைக்கெல்லாம். தோசைக்கு பச்சரிசி போட்டால் தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். அதை வாங்கியிருக்காங்க. இந்த பச்சரிசி வச்சு வேறு என்ன செய்யுது? பொங்கல் செய்யலாம், அப்புறம் பிரிஞ்சி செய்யலாம், அப்புறம் வந்து அதை ஊற வச்சு ரவை மாதிரி உடச்சி வச்சுக்கலாம் அரிசி உப்புமா செய்யறதுக்கு. ஆ, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன் நான். பச்சரிசியில் இத்தனை செய்யலாமா?
அது கூட தெரியாமல் இருக்கிறியா நீ? நல்லா தான்.
புழுங்கரிசி நிறைய வாங்கி வச்சுருக்கீங்களா, என்ன பண்ண போகிறீங்க அதை?
இன்னமும் இவ காட்டிலேருந்து வாங்கி கொடுத்த மாதிரி கேள்வி கேட்டுங்கிறா பாரு.
அதுவா? சாப்பாடு வடிப்பேன் நான், டிஃபனுக்கு போடுவேன். முக்கால்வாசி நான் சாப்பாடு தான் வடிப்பேன். டிஃபன் எப்பயாவது ஒரு நாள் தான் போடுவேன். அக்கா சாப்பாடு வச்சா ஒரு மாதிரி இருக்குமேக்கா வாசனை, ரேஷன் அரிசி வாசனை. எப்படி சாப்பிடுவீங்க? எங்கள் ஊர்லலாம் நாங்கள் விவசாயம் பண்ணுற குடும்பம் தான். நிலத்துலேருந்து வர அரிசி தான் சாப்பிடுவோம். அது இந்த அரிசி மாதிரி தான் இருக்கும். இதுதான் ரொம்ப சத்து. அதனால் நாங்கள் இதுதான் சாப்பிடுவோம் ஊர்லேயும்.
அதனால எங்களுக்கு அது பெரிய விஷயமா வித்தியாசமாக தெரியாது. இப்போ நம்ம ரேஷன் அரிசின்றதுனால கொஞ்சம் வாசனை வரும் சொல்கிறீங்களா, அதனால அரிசி வந்து கல் உப்பு போட்டு ஒரு 3 வாட்டி கழுவிட்டு ஒரு மணி நேரமாவது ஊற வச்சுட்டு வடிச்சோம் வச்சுக்கோங்களேன், அரிசி நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கடை அரிசி மாதிரியே அப்படி தான் வடிப்பேன் நான். அப்படியா? இனிமேல் நான் கூட ரேஷன் அரிசி தான் வீட்டில் வடிக்க போகிறேன். இனிமேல் வாங்கிட வேண்டியது தான்.
ஏண்டி அந்த அரிசியில் எவ்வளோ சத்து இருக்குது தெரியுமா? பார்க்கறதுக்கு தான் குண்டு குண்டாக இருக்கும், ஆனால் அதில் ஒரு சத்து இருக்குது. நம்ம கடையில் வாங்குற அரிசிலாம் சத்தே கிடையாது. நல்லா பாலிஷ் பண்ணி வெள்ளையாக விற்கிறாங்க. நல்ல தொடையில் நல்லா மெலிசாக இறங்குன்னு அதை வாங்கி வச்சு சாப்பிட்டுன்னு இருக்கும். அது சுத்தமாக சத்தே கிடையாது. அது உங்களுக்கு தெரியுமா?
நீ சொல்கிறது சரிதான் பெரிய பொண்ணு. கடையில் வாங்குற அரிசி நமக்கு சீக்கிரமாக வெந்தது டக்குன்னு வடிச்சிடுறோம், அதனால நம்மளுக்கு அது பழகி போச்சு. அதனால கடை அரிசி வாங்கி சாப்பிட்றோம். இப்போ கோமதி சொல்கிற மாதிரி அந்த ரேஷன் அரிசியில் எவ்வளோ சத்து இருக்குது தெரியுமா? ஆனால் கொஞ்சம் வேகத்துக்கு லேட் ஆகும், அது மட்டும்தான் அதுக்கிட்ட. மற்றபடி அந்த அரிசி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது தான். சரி, தூரம் நின்று போச்சு, நாங்களாம் எங்கள் வீட்டுக்கு போகிறோம். ம் சரி கிளம்புங்க. எப்படா போகிறோன்னு சொல்லுவோன்னு காத்துன்னு இருந்தாங்க போல இருக்குது.
ஏய் வீட்டுக்கு போய் சோறாக்குற வேலை இல்லையா உங்களுக்கு? கிளம்புங்க கிளம்புங்க.
ம் வரேன், நீ போகலாம். பங்கஜாக்கா நாளைக்கு வந்து நகை கடைக்கு போகலான்னு இருக்கேன், வரீங்களா? போயிட்டு வந்துடலாம். ஏண்டி நம்ம நாளைக்கு ஏரிக்கு போகலான்னு சொன்ன மாதிரி ஏரிக்கு போயிட்டு வந்துடலாம். ஏண்டி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சிருக்கேன். எங்கள் மாமியார் தெரியாம அது ஊர்லேருந்து வரத்துக்குள்ளே நான் நகை வாங்கி வச்சுக்கணும். இல்லைன்னு வச்சுக்க அது இருக்கும்போது போனேன் எங்கே போனேன் ஏது போனேன் என்ன ஏது இப்படி ஒன்று நொடி கேட்கும். அது ஊர்லேருந்து வரத்துக்குள்ளே நாளைக்கு போயிட்டு வந்துடலாம். சரி சரி, என்கிட்ட கூட கொஞ்சம் காசு இருக்குது, நானும் வாங்கிக்கிறேன் நகைலாம். ம்
அப்போ நாளைக்கு வந்து நகை கடை டூரா? ஆ சூப்பர்.
கோமதி நீயே வா, போயிட்டு வந்துடலாம். அப்படியே நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, நான் வரல. ம் நான் வீட்டில் இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
கோமதி அக்கா அப்படி சொல்லாதீங்க. வீட்டில் இருந்து என்ன பண்ண போறீங்க? நீங்களும் வாங்க போயிட்டு வரலாம்.
சரி சரி, வரலன்னா விட மாட்டேன் போல இருக்குது, வரேன் வரேன். சரி காலையில் 9 மணி பஸ்ஸுக்கெல்லாம் கிளம்புங்க, போயிட்டு வந்துடலாம் சீக்கிரமா.
ஓகே நான் ரெடி பாய்ப்பியே. நம்ம கதை பேசி கதை பேசியே மணி என்ன தெரியுமா? மணி 7 ஆகி போச்சு.
எது மணி 7ஆ?
ஆமாம், ஊர் கதை உலக கதை எல்லாத்தையும் பேசியிருந்தேன். போது போது தெரியல.
நான் கூட மழை காலமாக இருக்குது, அதான் இருட்டி போச்சு போல சீக்கிரம் அப்படின்னு பார்த்தா மணி 7 ஆகி போச்சா? பெரிய பொண்ணு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு மாவு பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டு போயிடு.
பெரியம்மா மாவு பாக்கெட்டா எதுக்கு?
இல்லை உங்கள் பெரியப்பா வரதுக்கு 2 நாள் ஆகும், நான் ஒண்டி ஆள் தான், நான் எங்கே சாப்பாடு செய்யறது? மாவு வாங்கி கொடுத்துட்டுனா 2 இட்லி ஊற்றி சாப்பிட்டே பத்துப்பேன்.
பெரியம்மா நம்ம வந்து இன்னைக்கு சிக்கன் ரைஸ் சாப்பிடலாம். என்ன நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் வாங்கினேன்.
எடி ஏடி எங்களுக்கு கூட வேணும் சிக்கன் ரைஸு.
இந்த பேர் உங்களுக்குலாம் வேணும்னா காசு கொடுங்க, கடைக்கு தான் போகிறேன், வாங்கினேன்.
ம் நான் கூட காசு தரேன், கூட வாங்கி வந்துரு.
அப்போது வீட்டில் போய் சோறு ஆகுற ஐடியா இல்லை உங்களுக்கு?
காலைல வச்சு சாப்பாடு இருக்குது, அது எங்கள் வீட்டுக்கார சாப்பிட்டு பாரு. எங்கள் மாமியார் தான் ஊருக்கு போயிதா, எனக்கு மட்டும்தான் வாங்கி வந்து ஒரு சிக்கன் ரைஸ் போதும். எங்கள் மாமியார் ஆக சொத்து அதை இன்னைக்கு திருட்டம். நான் இங்கே சாப்பிட்டு போயிடுறேன், எனக்கு வாங்கி வந்துரு.
கோமதிக்கா உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு எதுவுமே வேணாம்பா, நான் வீட்டில் செஞ்சுக்கிறதுண்ணா. எங்கள் வீட்டுக்காரர் வர செய்யணும்ல, நான் அவரை செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன்.
உங்கள் வீட்டுக்காரர் மட்டும் என்ன உப்புமா கலரி வைய, உங்களுக்கு நான் சிக்கன் ரைஸ் வாங்கினேன்.
<laughs> அவருக்கு உப்புமாவா? ம் உப்புமாலாம் சாப்பிடவே மாட்டாரு.
சரி அவர் வரும்போது சாப்பிட்டு வந்து சொல்லு.
பெரிய பொண்ணு சும்மா இருக்க மாட்டியா நீ?
பெரியம்மா நம்ம சாப்பிடும்போது அவங்க வேடிக்கை வந்து உட்காந்துப்பாங்க. ஆ அவங்களுக்கு வேணும் வந்துடுறேன், காசு கொடுங்க. ஏய் உங்கள் காசுலாம் இடுங்க.
பெரிய பொண்ணு இருந்தா இல்லை 500 ரூபாய் இருக்கு பாரு, எனக்கு சிக்கன் ரைஸ் வாங்கி அப்படி சொல்ல மாட்டேன் வந்துரு.
ம் கூட.
பெரிய பொண்ணு எனக்கும் அந்த காசை வாங்கி வந்துரு, நான் வீட்டில் வந்து கொடுத்துட்றேன்னா உனக்கு. ராணி வேறு அந்த கதைலாம் வேணாம் வேணாம், உன் காசு எடுத்து கொடு. நான் எடுத்து அந்த காசுலாம் ரேஷன் கடையில செலவாயிடுச்சு, வீட்டில் தான் இருக்குது காசு, கொடு. காலைல தான் வந்து கொடுக்குறேன் உனக்கு. மோளை நாளைக்கு காலைல மட்டும் நீ கொடுக்கலன்னு வச்சுக்கேன் மண்டே பொழந்துரும் உன்னை. கொடுக்குறேன் கொடுக்குறேன் ஆகட்டும்.
ம் எல்லாருக்கும் சிக்கன் ரைஸ் தானே? பரோட்டா எல்லாம் எதுவுமே வேணாவா?
அதெல்லாம் எதுவும் வேணாம், சிக்கன் ரைஸ் மட்டும் வாங்கி சீக்கிரமா வா. பெரிய பொண்ணு நானும் வரேன். நில்லு நில்லு,
இவ்வளோ நேரம் யோசனை அவ்வளோ போகலாமா வேணாவான்னு. ஏச்சி ஏன் சீக்கிரம் வா, போகிறதுக்குள்ள கடை யார் கட்டியா கார்புல ஏற்றிட்டு மூடிட்டு போயிடுவாங்க போல. ஏந்து வா.
கோச்சிக்காத கோச்சிக்காத, வரேன் இரு. ரெண்டு பேரும் போயிட்டு சீக்கிரமா வாங்க.
ஆ வந்துடுவோம் வந்துடுவோம்.
உன் காசை தூக்கி நான் அப்படியே ஒன்றும் ஓடிட்டு போயிட மாட்டேன், வந்துடுவோம். எங்கள் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டு வர சொல்லிடுறேன். ஹலோ, ஆ நான் தான் கோமதி பேசுகிறேன். நைட்டுக்கு வரும்போது சாப்பிட்டு வந்துடுங்க. ஆமாம், நான் வீட்டில் சமைக்கல, நீங்கள் ஏதாவது சாப்பிட்டு வந்துடுங்க. ம் வச்சுட்டுங்களா? ஆ சரி, ஆ சரி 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 வச்சிடறேன். ம் சொல்லியாச்சு, அவர் சாப்பிட்டு வந்துடுவார். உங்கள் வீட்டுக்காரர் என்ன திட்டினாரா? ஆ இல்லைம்மா இல்லைம்மா, சரின்னு தான் சொன்னார். ம் குழந்தை தூங்கியே போயிட்டான். ரொம்ப அமைதியான குழந்தையா இருக்கான். வேற வேற குழந்தையா இருந்தால் எல்லாரும் அழுது அமக்கலம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி என்ன அமக்கலம் பண்ணுங்க. ஆமாம் ஆமாம், இவர் வந்து அவங்க அப்பா அம்மா ரொம்ப அமைதியானவன், இருக்க இடமே தெரியாது. நீங்கள் எப்பவுமே கொண்டை போட்டுன்னு தான் இருப்பீங்களா? ஆமாம் ராணி, எனக்கு வந்து பெரிய முடி. அது வந்து கொண்டை போட்டால் தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் நான் கொண்டை போட்டுகிட்டே இருக்கேன். எது உங்களுக்கு பெரிய முடியா? அதை நான் பார்க்கணுமே. எனக்கு பார்த்தீங்களா எவ்வளோ சின்ன முடியா இருக்குது. எனக்கு பெரிய முடியா ரொம்ப பிடிக்கும். ஏண்டி கண்ணு வைக்காதடி. நீங்கள் உங்கள் முடிக்கு என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க? ஆஹா, நான் ஷாம்புலாம் போட மாட்டேன். நான் வந்து சேக்காய் தான் போடுவேன். ஷாம்புல ஒத்துக்காது எனக்கு. அதனால தான் உனக்கு பெரிய முடி இருக்குது. நாங்கள் இப்போ ஷாம்பு போட்டு போட்டு என் முடியை பார்த்தியா எப்படி ஊதா கலரில் இருக்குது என் முடி, டப்ப முடி மாதிரி. உங்களுக்கு வயசாயிடுச்சு, எல்லாம் வெள்ளை முடியாகி போச்சு. வெள்ளை முடி தெரியக்கூடாதுன்னு இந்த மாதிரி கலர் அடிச்சு வச்சுக்கிறீங்க முடிக்கு. ஊதா கலரில் இருக்குதா முடி? ஆமாம், வெள்ளை முடி இருந்தால் ரொம்ப வயசான மாதிரி தெரியும். அதனால தான் இந்த மாதிரி கலர் அடிச்சு எப்படி ஸ்டைலாக வச்சிருக்க முடியும். ஆமாம், ரொம்ப ஸ்டைலாக தான் இருக்குது. துணிக்கெல்லாம் நிற்கும் பார்த்தீங்களா, அந்த குட்டி குழந்தைங்க பொம்மை அந்த மாதிரி இருக்கீங்க. ஏய் ரொம்ப தாண்டி கலாய்க்கிறேனே நீ. வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு.
ஏன் உனக்கு வாய் இல்லையா? நான் சொல்லணுமா? நீ சொல்லு. ஊர் சுத்த போகிறதா இருந்தால் காலையில் 9 மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக ரெடி ஆகிட்டாங்க எல்லாரும். ம் பெரியம்மா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ராணி டைட்டாக பிடிச்சிக்கோ. கோமதி அக்கா இப்போ கீதா வண்டி எடுத்துன்னு வருவா, அவ கூட வந்துருங்க நீங்கள். நாங்கள் போய் நேரம் முன்னாடியே.
பெரிய பொண்ணை பார்த்து பொறுமையாக போ.
ம் பொறுமையா என்ன தள்ளின்னு போட்டேன்.
எடே மேடு பள்ளம் வர மாதிரி பார்த்து போடி, கீழே ஊந்துட போகிறேன் நானே.
உனக்காகவே பெரிய பள்ளமாக வந்தான்னு பார்த்தாலேயே இறக்கி விட்றேன் வண்டியை டம்மால்னு கீழே குச்சிடு அப்படியே.
ஏய் அந்த மாதிரி எதனா பண்ணேன்னா அவ்வளோதான் நீ.
ஒழுங்காக டைட்டாக பிடிச்சி நோக்கா விட மாட்டேக்கல.
பெரியவங்க சின்னவங்க எதனா மரியாதை இருக்குதா பத்தியா?
ம் மரியாதையில் மனசில் இருக்குது, நீ டைட்டாக பிடி.
ஏடி நான் தாண்டி லாஸ்ட்டில் உட்காந்துக்கிறேன், வழிக்கு விழுந்துட போகிறேன், பார்த்து போ பார்த்து போ.
அதுக்கு தான் என்ன மாதிரி ஸ்லிம்மாக இருக்கணும். இடம் பார்த்தாம எப்படி தொங்கின்னு வந்து பேர்.
பெரிய பொண்ணு நான் வேணா பஸ்ஸில் வந்துட்டுமா?
நீங்கள் பஸ்ஸெல்லாம் ஒன்றும் வரத்தில்ல. கீதா வந்து இருக்க வண்டி எடுத்துங்கன்னு. ம் அப்படியே ஏறி வந்துருங்க.
சரி சரி நீங்கள் போங்க, நாங்கள் வரோம் பின்னாடி. கோமதி சீக்கிரமா வந்து சேருங்க. ஆ சரிங்கம்மா வந்துடுறேன்.
குட்டி பையனை வேணா முன்னாடி உட்கார வைங்க, நைட்டுன்னு போகிறேன்.
ஏடி இங்கே நம்மளுக்கு இடம் இல்லை, குழந்தை எங்கடி உட்கார வச்சுக்க போகிறேன்? வேணாண்டி, அவங்க அம்மா கூட வரட்டும்.
ஏன் இந்த வண்டியில் ஒரு குழந்தைக்கு தான் அலோட, உங்களுக்கு மட்டும் தானே?
சந்தில் என்ன குழந்தைன்றியா? அடி வாங்க போகிற பாரு.
சரி சரி, பை பை, சீக்கிரம் வந்து சேருங்க.
ம் பை பை.
கோமதி அக்கா வாங்க, ஏறுங்க போகலாம். வந்துட்டியா கீதா? ஆ போகலாம். நீங்களாம் ஸ்கூட்டி ஓட்டுவீங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. ம், நாங்கள் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து ஓட்டுறோம்க்கா. ஏன் உங்களுக்கு டவுட்டு? அப்படியா? ஆ, நேற்று ரேஷன் கடைக்கு நடந்து போனோம்ல, அதனால உங்ககிட்ட வண்டிலாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டேன் நான். நம்ம ஊருக்குள்ளேயே போகிறதா இருந்தால் எடுக்க மாட்டேன் வண்டியை, ஊர்லேருந்து வேறு ஊருக்கு போகிற மாதிரி இருந்தால் தான் எடுப்போம். அதான் நேற்று எடுத்துன்னு வரல. ஓ அப்படியா, சரி சரி. பெரிய பொண்ணு வச்சிருக்கிறது அவளோட வண்டி, இது என்னோட வண்டி. ம், நான் கல்யாணம் பண்ணின்னு வரும்போது எங்கள் வீட்டில் வந்து கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ம். ஓ அப்படியா, சரி சரி. இல்லைன்னா எங்கே வெளியில் போகிறதா இருந்தால் ஆட்டோ பஸ்ஸு அப்படி தேடி டைம் வேஸ்ட் ஆகிடும். அதில் போயிட்டு வரதுக்கு நமக்கு டயர்ட் ஆகிடும். அதனால தான் இதுமாதிரி நமக்கு ஒரு வண்டி இருந்ததுன்னா ஏறணுமா, டக்குன்னு போகணுமா, டக்குன்னு வந்து சேரலாம் வீட்டுக்கு. ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது தான் கரெக்ட் தான். ஆமாம், உங்களுக்கு ஓட்ட தெரியுமா வண்டி? ஆ, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ட தெரியும். பரவாயில்லையே, கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ட தெரிஞ்சிருக்கேன். ஃபுல்லாக கற்றுக் கொடுத்துட வேண்டியது தான். அக்கா நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துருந்தீங்களா? போகலாமா? ம், உட்காந்து கீதா, போகலாம். நீ என்ன இந்த பக்கம் போகிற? அவங்க இந்த பக்கம்லாம் போனாங்க. ஆமாக்கா, அப்படியே you turn பண்ணி போகிறேன். ம், சரி சரி.
எம்மாடியோ எவ்வளோ நகை! இது நகை கடையா இல்லை நகை கடலா?
ஏடி, இது நகை கடை தாண்டி. நீ பார்த்ததில்ல விளம்பரத்தில்? சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் சொல்லடி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சொல்லடி. இந்த கடை தாண்டி அது.
ஆமாம் ஆமாம், நிறைய விளம்பரத்தில் வரும் அந்த கடை.
வளவளன்னு பேசினிக்காதீங்க. என்ன வாங்க வந்தீங்க, டக்குன்னு வாங்குங்க.
பெரியம்மா கொஞ்ச நேரம் சும்மா இரு, என்னென்ன இருக்குன்னு வேடிக்கை பார்க்கலாம். எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்கு ஒரு பாரு. எங்கள் அம்மா கிட்ட சொல்லி இதெல்லாம் ஒரு செட்டு வாங்கி தர சொல்லணும்.
போதுமா உனக்கு?
ஆ போதும் போதும். மீதிலாம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் கேட்டு நான் வாங்கிப்பேன்.
எவன் மாட்ட போறான்னு தெரியல. நல்லா பட்ட பட்டையாக இருக்கு நகைங்க. ம், நம்ம கூட மாதத்துக்கு ஒன்று அந்த மாதிரி வாங்குற மாதிரி பிளான் பண்ணி வாங்கணும். மாதத்துக்கு ஒன்றா? ஆ, வாங்க வாங்க. பொண்ணுங்களுக்கு நகைனாலே ரொம்ப ஆசை தானே, எவ்வளோ வாங்கினாலும் ஆசை குறையாது.
என்னது இது, மிட்டாய் கடையை மோசம் பார்க்குற மாதிரி பார்த்துருக்காங்க. என்னம்மா வேணும் உங்களுக்கு? என்ன நாங்கள் பார்க்க போறீங்க?
உங்கள் கடையில் காஃபி, டீ, போண்டா, பஜ்ஜி அதெல்லாம் தருவீங்களா?
ஏம்மா, இது என்ன டீ கடையா? இது நகை கடைமா?
இது நகை கடை தான் எனக்கு தெரியும். ஆ, நகை கடையிலலாம் இப்போ வந்து cool drinks, coffee, tea, bonda, bajji அதெல்லாம் தராங்க. உங்கள் கடையில் தருவீங்களா தர மாட்டீங்களா? அதை மட்டும் சொல்லுங்க எனக்கு.
என்னடா இது வம்பா போச்சு. ஏம்மா, காஃபி மட்டும் தருவோம் நாங்கள், பஜ்ஜி போடலாம் தர மாட்டோம்.
வாங்க நம்ம வேறு கடைக்கு போகலாம். எந்த கடையில் போய் அதெல்லாம் தராங்கன்னு பார்த்துட்டு போய் அங்கே போய் வாங்கலாம். இந்த கடை வேணாம், நாங்கள் போயிட்டு வரோம்.
ஐயோ, இத்தனை பேர் வந்திருக்காங்களே, எல்லாரும் போயிட்டாங்கன்னா நமக்கு பெரிய நஷ்டமாயிடுமே. ஏம்மா ஏம்மா, பஜ்ஜி போடாதானே உங்களுக்கு நான் தரேம்மா.
ம், தொப்பி நம்ம மொழிக்கு வந்துச்சு பாரு. சரி, 5 செட்டு பஜ்ஜி, 5 செட்டு போண்டா, ஒரு காஃபி, ஒரு டீ ஆர்டர் பண்ணுங்க.
ஆ சொல்கிறேம்மா சொல்கிறேம்மா. நீங்கள் முதல்ல என்ன நகை வேணும்னு பாருங்கம்மா.
அது எங்களுக்கு தெரியும் பார்க்கறதுக்கு. நான் சொன்னது முதல்ல செய்யுங்க.
காலையில் நல்லா ஆளுங்கிட்டு தான் மாட்டிருக்கேன். சரிங்கம்மா.
கடைக்காரர் உள்ளே போயிட்டாரு. நான் காலை டிஃபன் வேறு சாப்பிடாம வந்துட்டேன். அவர்கிட்ட சொல்லியிருந்தா அதே எடுத்துன்னு வந்துருப்பாரு.
ஏண்டே சும்மா இருக்க மாட்டியா? அந்த காப்பிக்கும் பஜ்ஜிக்கு உல வச்சாது கும்னுறி, அப்புறம் அடிச்சு தோத்திட்டு போகிறாங்க நம்மள.
சரி சரி, உனக்காக ஓட்டுறேன். ராணி, என்ன நாங்கள் வாங்க போகிறேன்? அதான்க்கா பார்த்துன்னு இருக்கேன், என்ன வாங்கலான்னு. நெக்லஸ் தான் வாங்கலாம்னு நினைக்கிறேன். ம், கடைக்காரர்கிட்ட கீழே எடுத்துருவாங்க.
ம், நீங்கள் சொன்னதில் ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கோமா, வரோம். இப்போ என்ன நாங்கள் வேணும் உங்களுக்கு? எடுத்து காமிக்கிறோம்.
ம், நெக்லஸ் எடுத்து காமிங்க.
ம், இதோ காட்டுறேம்மா. ஆ, அங்கே இருக்க டிசைனில் உங்களுக்கு எது வேணும்னு பாருங்க.
ம், அங்கே மூணாவது ரோவில் ரெண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா? ம், அது எடுங்க.
இந்தாங்கம்மா.
ம், காட்டுங்க எப்படி. ம், நல்லா இருக்கே, சூப்பரா. அக்கா நீங்களும் பாருங்க, நல்லா இருக்கானே. ஏண்டி போட்டுக்கு போகிறது நீ உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு.
கழுத்தில் போட்டு பாரு, செட் ஆகுதான்னு பார்க்கலாம் உனக்கு.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது சரிதான், போட்டு பார்க்கலாம். ம், நல்லா இருக்குங்களா? நல்லா மகாராணி மாதிரி இருக்கனா? சிவகாமி தேவி மாதிரி. ராணி மாதிரி தான் இருக்க, ஆனால் மகாராணி மாதிரி இல்லை. உன் பேர் ராணி தானே? இந்த ராணி மாதிரியே இருக்க. பொறாம பிடிச்சவ.
ம், நல்லா சொன்னாக்கா மாதிரியே இருக்குது, சூப்பராக இருக்குது.
பெரிய பொண்ணு அழகா இருக்கா இல்லையா அது மட்டும் சொல்லு.
ஏண்டி பணம் கொடுக்க போகிறோம், நீ உனக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோ.
ம், எனக்கு பிடிச்சிருக்குது.
அப்புறம் என்ன வாங்கிக்கோ.
ம், இந்த ஆரம் எப்படி இருக்கு பாருங்க. ம், நல்லா இருக்கே. என்ன நெக்லஸ் மட்டும் தான் வாங்க போறேன்னா ஆரம்பம் சேர்த்து வாங்க போறியா? சும்மா போட்டு பார்த்தேன் நல்லா இருக்கான்னு. ஆ, அப்படின்னா நல்லா தான் இருக்குது. நீ வாங்குற மாதிரி இருந்தால் தான் யோசிக்கணும்.
கீதா, உனக்கு என்ன அவ்வளோ பொறாம?
என்ன சொன்னாவ? நெக்லஸ் மட்டும் தான் வாங்க போறேன்னு சொன்னா என்கிட்ட. இப்போ ஆரம்பம் எடுத்து வச்சிங்கன்னா எனக்கு கடுப்பாகாத.
ஐயோ, ரொம்ப ஓவராக தாண்டி இருக்குது. நீ நம்ம காசு கொடுக்குற மாதிரி அப்படி சொல்லிட்டுக்கிற, அவதானே கொடுக்க போறா?
அவ கொடுத்தாலும் நான் பொறாம போடுவேன்.
கேட்டா முடிச்சோலே.
ம், இந்த ஆரம் எனக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ம், நல்லா இருக்கு கீதா.
ஆ, நல்லா தான் இருக்குது.
ரெண்டு பேருக்குமே எல்லா நகையும் நல்லா இருக்கு. அப்படியே நகைக்கடை விளம்பரத்தில் வர பொண்ணுங்க மாதிரியே இருக்கீங்க ரெண்டு பேரும். ரொம்ப புகழாதீங்கக்கா.
அவங்க சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறாங்க, உண்மையாக நினச்சிக்காதீங்க ரெண்டு பேரும்.
சரி, நான் இந்த ரெண்டுத்தையும் வாங்கிக்கிறேன். ம், நான் கூட இந்த ஆரத்தை மட்டும் வாங்கிக்கிறேன். என்கிட்ட நெக்லஸ் இருக்கு, அதுக்கு மேட்சாக இருக்கும் இந்த ஆரம். சரி, பேக் பண்ண சொல்லிடலாமா? ம், சொல்லிடலாம்.
என்னடி டக்குன்னு ஓகே சொல்லிட்டீங்க, பில் போட சொல்கிறீங்க? இருங்கடி, நம்ம கேட்டதில் இன்னும் வரல. காப்பி டீ பஜ்ஜி போண்டெல்லாம் அப்படியே பார்த்துனே இருங்க நகையா.
ஆமாம்ல, நான் வேற அது மறந்துட்டேன். ம், வேற என்ன பார்க்கலாம்? ஏண்டி பெரிய பொண்ணு தான் சொல்கிறேன்னா உங்களுக்கு அறிவு இல்லையா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா டக்குன்னு வாங்கிட்டு வாங்க போகலாம். பஜ்ஜி பொண்ணாக்க சொன்னு இருக்கீங்களா? பங்கஜக்கா நீங்கள் சும்மா இருங்க. ராணி, அந்த நெக்லஸ் கூட நான் போட்டு பார்க்குறேன். ஆ, இருடி தரேன். ம், இந்த நெக்லஸ் ஆழமாக போட்ட பிறகு எனக்கு சூப்பராக இருக்குது பார்த்தியா? பேசாம நான் இந்த ரெண்டுத்தையுமே வாங்கிட்டுமா? உனக்கு வேணா வேற பார்த்து வாங்கு. இது நான் செலக்ட் பண்ணது மாதிரி என்கிட்ட கொடு. நீ வேணா வேற பார்த்து வாங்கிக்கா.
ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டாங்க சண்டையை.
ஒழுங்கா நெக்லஸை குறி, நீ வேற நெக்லஸ் பார்த்துக்கோ. கொடு இப்படி. ஏய், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி, நான் எடுத்துக்கிறேன்டி இதை, நீ வேற எடுத்துக்கடி. வேற உன் மண்டை கிண்டல்லாம் எகிரிடும் இப்போ. மரியாதை கொடு என் நெக்லஸை. நான் தர மாட்டேன் போ, நீ வேற செலக்ட் பண்ணிக்கோ. இன்னைக்கு உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு. உன்னால என்னை எதுவுமே பண்ண முடியாது. போ வேலையை பாரு. கீதா, முதல்ல ராணி தானே அதை செலக்ட் பண்ண, அவட்டே கூட அவ பொருளை. அதெல்லாம் முடியாது, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, அவளை வேற செலக்ட் பண்ணி சொல்லிக்கோங்க. ரொம்ப தப்புமா, இது ரொம்ப ரொம்ப தப்பு. சரி, எது தப்பு எது எனக்கு தெரியும், நீங்கள் கும்பிடுங்க. இன்னைக்கு இவ்வளோ என்ன பண்ணுறான்னு பாரு இப்போ.
என் நெக்லஸை குடுடி குடுடி. எம்மா என்ன அடி, இந்த உன் நெக்லஸை நீ வச்சுக்கோ. அடி உதற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டா சொல்லுவாங்க, கரெக்டாக போச்சு பாரு. அந்த பயம் இருக்கட்டும். உனக்கு வேணா வேற வாங்கி போட்டுக்கடியே. நான் செலக்ட் பண்ணாத எத்தனை கையெல்லாம் உடச்சிடுவேன். நீயே போட்டுக்காத, நான் வேற வாங்கிக்கிறேன். கடைக்காரண்ணே அந்த நெக்லஸ் காட்டுங்க. இது முன்னாடி பண்ணிருக்கலாமா? அடி வாங்கின பிறகு தான் அடி வேலை செய்யுது. இப்போ பயங்கர கோவக்காரியாக இருக்காளம்மா. நம்மளும் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும்.
சிசிடிவி கேமரா வேறு இவங்க சண்டை போட்டதெல்லாம் பதிவாயிருக்க போகுது. இன்னொரு வாட்டி இந்த கடைக்குள்ள வந்தால் நம்ம யாரையும் உள்ள விட போகிறது கிடையாது. பார்த்து வச்சுப்பாங்க. வெளில வரும்போது கதவு மூடிடுவாங்க.
நீ சொல்கிறது சரிதான் பெரிய பொண்ணு. இனிமேல் நம்மளை வாண்டட் லிஸ்ட்டில் சேர்த்துருவாங்க. இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா கடவுளை சேர்க்காதீங்க அப்படின்னு நோட்டீஸ் போர்டு ஒட்டி வைக்க போகிறாங்க எல்லா கடையிலும். அதுக்கு தான் இவங்க பண்ணி தயார் பண்ணி வச்சுருக்காங்க. நீ போட்டிருக்க ஆரத்தை கொஞ்சம் கூட நான் போட்டு பார்த்துறேன். எடு அந்த தொடப்பு கட்டையை.
அம்மா நீங்க பாட்டு குரல் கொடுக்காம உள்ள வந்துன்னே இருக்கீங்களேம்மா, குரல் கொடுங்கம்மா.
கம்முனுறா, சைலண்ட்டாக வந்தால் தான் இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். இல்லைன்னா நம்ம வர சொல்லிட்டு நமக்காக வேறு மாதிரிலாம் பேசுவாங்க, வேறு மாதிரி நடந்துப்பாங்க. இந்த மாதிரி சர்ப்ரைஸாக வந்தால் தான் அவங்களோட இயல்பு நமக்கு தெரியும்.
அம்மா திறந்த வீட்டில் ஏதோ நுழையிற மாதிரி வந்து நோக்கம்மா ரெண்டு பேரும். குரல் கொடுங்கம்மா.
நம்மளை நாயின்னு சொல்லாமல் சொல்கிறான். இனியும் வாய் முடிங்கம்னு இருக்கக்கூடாது. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
யார் அது அம்மாவை கூப்பிட்றது? யார் நீங்கள்? எங்கள் அம்மா சின்ன பொண்ணு இல்லைங்களே, வெளியில் போயிருக்காங்க.
அப்படியேம்மா, நீ தான் சின்ன பொண்ணோட பொண்ணு பெரிய பொண்ணா?
ஆமாங்க. நீங்கள் யார்? எனக்கு தெரியல நீங்கள் யாருன்னு.
அதெல்லாம் நான் சொல்கிறேம்மா. உங்கள் அம்மா வரட்டும். எங்கே போயிருக்காங்க, எப்போ வருவாங்க?
அவங்க இப்போ வந்துருவாங்க, பக்கத்தில் தான் போயிருக்காங்க. உட்காருங்க, தண்ணி எடுத்துன்னு வரேன். இந்த பையன் என்ன நம்மளை குறுக்குறுன்னு பார்க்குறான்? அறிவு இருக்காது கூட.
அம்மா அம்மா இந்த பொண்ணு தான் நம்ம பார்க்க வந்த பொண்ணா?
டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருடா, அந்த பொண்ணு தான்டா அது.
சரி சரி, நல்லா தான் இருக்கு.
ஐயோ இவனை வச்சு என்ன பண்ணுறது நான்?
மனதோடு மட்டும் இன்னும் உறவாடும் நேசம் ஒன்று.
ஆ வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க? ஆ சின்ன பொண்ணு இப்போதான் வந்தோம். என் பொண்ணு வீட்டில் தான் இருந்தாலே பார்த்தீங்களா? உங்களுக்கு தண்ணி ஏதாவது கொடுத்தாளா குடிக்க?
ஆ பார்த்தா பார்த்தா நல்லா தான் இருக்காங்க.
என்னது நல்லா தான் இருக்காங்களா? டேய் நீ வேற கம்முன்னு இருடா, வாய் வச்சுன்னு. ஆ பார்த்தப்பா. ஆ பார்த்தோம், தண்ணி எத்தனை நேரம் உள்ளே போயிருக்காங்க. பெரிய பொண்ணு சீக்கிரம் வா, தண்ணி எத்தனை வா.
அதை வந்துட்டேம்மா. இந்தாங்க ஆண்டி, ஜூஸ் எடுத்துக்கோங்க.
தண்ணி எத்தனை வர சொல்லிட்டு போய் ஜூஸ் ஏற்றுன்னு வந்துட்டியா? பரவாயில்லையே.
ஆ ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுங்க.
கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
ரெண்டு பேரும் ஜூஸ் குடிங்க. இதுதான் எங்கள் பொண்ணு, பெரிய பொண்ணு பேர். பார்த்துக்குங்க நல்லா. நல்லா லட்சணமாக அழகாக தான் இருக்கா. பாவாடை தாவணிலாம் கட்ட மாட்டியாம்மா?
நான் எப்பவுமே பேண்ட் ஷர்ட் தான் போடுவேன். எப்போயாவது ஒரு ஏதாவது பண்டிகை அப்படின்னா தான் தாவணிலாம் கட்டுவேன்.
ஆ அப்பயாவது தாவணி கட்டுவியே, அது போதும் எனக்கு.
நீங்கள் இப்படியே இருங்க, அதான் நல்லா இருக்கு.
அம்மா இங்கே உள்ளவா.
ஐயோ எதுக்கு போகிறா தெரியலையே. ஆ வரேன் போ வரேன். என்னடா உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா?
அம்மா உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சரிதாம்மா.
நல்ல பையன். எனக்கு பிடிக்கலனா அப்போ உனக்கும் பிடிக்கலையா?
அம்மா நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது.
உனக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு. அது என்ன உனக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஏமாத்துறியா?
<laughs>
சின்ன பொண்ணு எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு நாளாக நல்லா பார்த்து நிச்சயதாம்பலம் வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படியே பண்ணிக்கலாம். எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு தான், எல்லாமே அவளுக்கு தான். என்னால் முடிஞ்ச நான் தாராளமாக செய்வேன், எந்த குறையுமே வைக்க மாட்டேன். அதான் எனக்கு தெரியுமே, இந்த வீடு தோட்டம் தரவு எல்லாமே உங்கள் பொண்ணுக்கு தானே.
அம்மா வரதட்சணை கேட்கறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்புமா. நம்ம எதுவுமே வாங்கக்கூடாது.
இவன் வேற சுமாருடா, எதனா ஒன்று சொல்லினே இருப்பான்.
ஆண்டி நீங்க பொண்ணு மட்டும் அனுப்பிச்சா போதும், வேற எதுவுமே வேணாம் எங்களுக்கு.
இந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு தங்கமான புள்ளையா? ஆச்சரியமா இருக்கே.
மா இங்கே கொஞ்சம் வாமா.
ஆ வரேன் வரேன். பெரிய பொண்ணு கூப்பிட்றா, என்னன்னு கேட்டுன்னு வரேன். போயிட்டா போயிட்டேன். என்ன பெரிய பொண்ணு?
அம்மா இவங்களாம் யாரும்மா?
இவங்க தான் உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. அதான் மாப்பிள்ளை. இது வந்து மாப்பிள்ளோட அம்மா.
எனக்கு மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
தனியா அப்படி என்னடி பேச போற? எங்க எதுக்கே பேசு.
அதெல்லாம் முடியாது, நான் தனியாக பேசி ஆகணும்.
சொல்ற பத்தி கேட்க மாட்டாளே இவ. சரி போய் சொல்றேன், என்ன சொல்றாங்கன்னு தெரியலையே. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன சொல்லுமா? என் பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட தனியாக பேசணுமா? அதுக்கு என்ன, தாராளமாக பேசட்டுமே. நம்ம ரெண்டு பேரும் வெளியில இருக்கலாம், அவங்க பேசட்டும். வாங்க போலாம். பெரிய பொண்ணு பார்த்து பேசு, நாங்கள் வெளியே தான் நிற்கிறோம்.
ம் சரி போங்க போங்க.
பொண்ணுக்கிட்ட பார்த்து பக்குவமாக பேசு.
ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்க போங்க முதல்ல.
எப்பா பாருப்பா. ஆ.
வாழ நினைக்கிறேன், உசுரோட வாசம் பிடிக்கிறேன்.
ம் சொல்லுங்க, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமே, பேசுங்க.
உங்களை எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதே மாதிரி என்னையும் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடுங்க.
பரவாயில்ல, என்ன உங்களுக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல, ஆனா உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன்.
யோ சொல்கிறேன், உனக்கு அறிவில்லை? பிடிக்கல சொல்லிட்டு ஏந்து போயா?
<laughs>
யோ எனக்கு கல்யாணம்லாம் செட் ஆகாதியா? நான் பண்ணி ஜாலியாக பட்டாம்பூச்சி மாதிரி சுற்றி தெரிஞ்சுன்னு இருக்கேன். என்ன கல்யாணன்ற பேரில் ஒரு கூட்டில் அடைக்கிறதுக்கு பார்க்குறீங்களா? நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என்ன பிடிக்கல சொல்லிட்டு ஒழுங்கா ஓடி போயிடு.
பெரிய பொண்ணு கல்யாணம் ஆச்சுனாலும் நீ இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருப்ப. நான் உன்னை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
இப்போ அப்படி தான் சொல்லுவீங்க. கல்யாணம் ஆன பிறகு வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, காலையில் 5 மணிக்கு எழுந்துக்கணும், அது இதுன்னு 1008 சட்டம் போடுவீங்க. அந்த சட்டத்துக்குலாம் நான் கட்டுப்படவே மாட்டேன். அதனால எனக்கு கல்யாணமே வேணாம்.
நீனா கடைசி வரைக்கும் ஔவையார் மாதிரி கல்யாணம் பண்ணிக்காம இருக்க போறியா?
ஆமாம், கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் நான். எங்கள் அம்மா கூடயே தான் இருப்பேன்.
சரி, நீ கல்யாணம் பண்ணிக்கலன்னா நானும் கல்யாணம் பண்ணிக்காம இப்படியே தான் இருப்பேன். யாரையுமே நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
யோ லூசாயா நீ? நான் கல்யாணம் பண்ணிக்கல, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்?
கல்யாணம்னு ஒன்று என் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா அதுவும் கூட தான். இனிமேல் நீயே முடிவு எடுத்துக்கோ.
புரியலையே உலகம் சரியில்லையே.
ஆ கிளம்பலாமாப்பா?
கிளம்பலாமா?
சரி நாங்கள் கிளம்புறோம், வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுறேன், எந்த நாள் நல்ல நாள்னு பார்த்து. சரிங்க நீ பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்க, எந்த நாள் நல்ல நாள்னு. நான் தகுந்த மாதிரி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுறேன். என்னது அண்ணியா? ஆமாம், நம்ம தான் இப்போ சொந்தக்கார ஆகிட்டோம் இல்லையா, இனிமேல் உங்களை நான் அண்ணி தான் கூப்பிடுவேன். சரி சின்ன பொண்ணு, நாங்கள் போயிட்டு வரோண்ணே, வாப்பா போகலாம்.
ஆ போலாமா. பெரிய பொண்ணு போயிட்டு வரேன், பாய்.
அம்மா
ஆ சரிங்க ஆண்டி, போயிட்டு வாங்க.
இந்த பையன் இந்த பொண்ணுக்கிட்ட என்ன பேசினான்னு தெரியலையே, பொண்ணு பேய் அந்த மாதிரி நிற்கிது. சரி எது வந்தாலும் வீட்டில் போய் கேட்டுக்கலாம், வாப்பா போகலாம். என்ன பெரிய பொண்ணு, மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா உனக்கு?
அம்மா அதெல்லாம் இருக்கட்டும்மா, நான் கல்யாணம் பண்ணி போயிட்டு உங்களை யாரும்மா பார்த்துப்பேன்?
ஏண்டி நானே சின்ன குழந்தையா, என்ன யார்டி பார்த்துக்கணும்?
அப்பா உங்களை நான் சின்ன குழந்தையா இருக்கும்போதே விட்டுட்டு போயிட்டாரு. ம் நீங்கள் தனியாக தான் இருந்து எல்லாத்தையும் சம்பாதிச்சிங்க, எல்லாத்தையும் எனக்காக சேர்த்து வச்சிங்க. இப்போது நான் மட்டும் நகை நட்டு எல்லாத்தையும் போட்டுங்க வேறு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போயிட்டேன்னா உங்களை யாரும்மா பார்த்துப்பா? நீங்கள் தனியாக ஆளாயிடுவீங்களேம்மா.
என்னை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாத பெரிய பொண்ணு, என்ன நான் பார்த்துப்பேன். நீ என்ன வேற ஊர்லேயே கல்யாணம் பண்ணி போகிற? இங்கேருந்து பக்கத்து தெருவில் தான் இருக்கு அவங்க வீடு. நான் உன்னை எப்போ வேணும்னா வந்து பார்த்துக்கலாம், நீ கூட என்னை எப்போ வேணாலும் வந்து பார்த்துக்கலாம். ஆ மாப்பிள்ளை நல்ல பையனாக இருக்கிறான், நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ, வேணாம்லாம் சொல்லாத.
அம்மா நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா உங்களை விட்டு போகிறதுக்கு.
ஆமாம், அப்படியே உன்னை அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், உனக்கு கஷ்டமாக இருக்கு என்னை விட்டு போகிறதுக்கு.
ஆயிரம் தான் இருந்தாலும் உங்கள் கூட இருக்கிற மாதிரி இருக்குமாம்மா? மாமியார் வீட்டுக்கு போன பிறகு நான் இங்கே இருக்க மாதிரி இருக்க முடியாதாம்மாங்க.
அங்கே உன்னை யாரும் எந்த கஷ்டமும் படுத்த மாட்டாங்க, அவங்களாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லவங்களா தான் இருக்காங்க. ஆ அந்த பையன் இன்னும் ரொம்ப தங்கமானவனாக இருக்கான், நீ அந்த பையனை நம்பி கல்யாணம் பண்ணிக்கலாம், உன்னை நல்லா பார்த்துப்பான் அவன்.
கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறம் என்ன மறந்துட மாட்டீங்களாம்மா?
லூசு மாதிரி பேசாதடி, எனக்கு உன்னை விட்டா வேற யார் இருக்கா? உன்னை எப்படி நான் மறப்பேன்? பெரிய பொண்ணு, நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன் கூடயே தான் இருப்பேன்.
மாமியார் என்ன கொடுமைக்காரங்கன்னு என் ஃப்ரெண்டுங்களாம் சொல்லி நான் கேட்டிருக்கேம்மா.
எல்லா மாமியாரும் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, அவங்க மாமியார் வேணா அப்படி இருக்கலாம், ஆனா இவங்க வந்து ரொம்ப நல்லவங்களா தான் இருக்காங்க. நீ ஒன்றும் பயப்படாத.
நான் கல்யாணம் பண்ணிங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னா நான் உங்களுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
என் செல்ல தங்கம்,
உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேம்மா. I love யூமா.
நீயும் எல்லா பொண்ணுங்க மாதிரி கல்யாணம் பண்ணி புருஷனோட குழந்தைங்களோட சந்தோஷமா வாழறதை பார்க்கணும் தானே எனக்கு ஆசை. அம்மாவுக்காக நீ இந்த கல்யாணத்தை பண்ணியே ஆகணும். எனக்கும் பேரன் பேத்திலாம் கொஞ்ச நாள் ஆசை இருக்காதா? இப்போ உனக்கு நான் எனக்கு நீ அப்படின்னு தான் இருக்கும். நம்ம குடும்பமும் பெருசாகணும்ல, அதுக்காக நீ கல்யாணம் பண்ணி குடும்பத்தை விருத்திப்படுத்தணும்.
அம்மா ரொம்ப ஆடம்பரமாக பண்ண தேவையில்லம்மா, சிம்பிளாகவே பண்ணலாமா கல்யாணத்தை. நிறைய காசு செலவு பண்ணாதீங்க.
கல்யாண செலவு ஃபுல்லாக மாப்பிள்ளை வீட்டுக்கு தான். நம்ம வந்து நகை சாமான் சட்டு அதான் கொடுக்க போகிறோம். அதனால அது அவங்க விருப்பம், நம்ம எதுவும் சொல்லக்கூடாது.
ஓ அப்படியா? அப்படியே நல்லா தடபுடலா பண்ண சொல்லுங்கம்மா. ஃபோன் பண்ணுங்க டக்குன்னு.
<laughs> இப்போதான் பெரிய பொண்ணு கொஞ்சம் சிரிப்பே வருது.
நான் கூட பயந்தே போயிட்டேன், நம்ம தான் செலவு பண்ணணுமோன்னு. மாப்பிள்ளை வீடு நல்லா தடபுடலா பண்ணட்டும், அப்படியே ஊரே திருவிழா கோலமாக மாற்றிட வேண்டியதான் என் கல்யாணத்தை.
ஆ பண்ணிடலாம் பண்ணிடலாம்.